ரெடிமேட் சூப் மசாலா சாப்பிட்றோம், ரெடி டு குக் ஃபுட்ஸ் நிறைய சாப்பிட்றோம். ஸோ இது எல்லாமே என்ன ஆகுனா உங்களுடைய நரம்பு மண்டலத்தை அதிகமாகவே பாதிக்கும். ஸோ அதனால் அதிகமாக ஜங்க் ஃபுட் சாப்பிட்றதோ இல்லை சாஸ், மயோனஸ் மாதிரியான உணவுகள் எடுக்கிறது, உப்பு சார்ந்த உணவுகளை எடுக்கிறத முக்கியமாக நீங்கள் தவிர்த்தே ஆக வேண்டும். ஸோ இது என்னன்னா அதிகமான நரம்புகளையும் நர்வ் சிக்னல்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. சிறுநீரக பாதிப்போ இல்லை அல்சைமர்ஸ் மாதிரியான டிசீஸ் வர்றதுக்கோ இது முக்கியமான காரணம். அடுத்து முக்கியமாக நீங்கள் தவிர்க்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த எண்ணெயில் பொரிச்சு பொரிச்சு சாப்பிட்றீங்க இல்லையா, அதாவது டீ டைம் வந்துருச்சு, டீ பிரேக் வந்துருச்சு அப்படின்னா உடனே ஒரு பஜ்ஜியோ இல்லை சமோசா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் சாப்பிட்றது, இது கூடவே டீ குடிச்சிருவோம். ஸோ டெய்லி ரெகுலராக இது மட்டும் இல்லைங்க, இந்த டீ பஜ்ஜி சமோசா இதோட நிற்கிறது கிடையாது. ஸோ நான்வெஜ் நிறைய விரும்பி சாப்பிட்றீங்க. நான் ஆஃபீஸ் விட்டு வர வழியில் ஸோ இந்த நான்வெஜ் டெய்லி கடையில் கிடைக்குது, நல்லா பொரிச்சு எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம என்னென்னா ரெகுலராக சாப்பிடும்பொழுது நரம்புகள் நிச்சயமாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.